இது வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண ஒரு கோரிக்கை கிடையாது. அப்பா வந்து 40 ஆண்டுகளாகவே இது வந்து இதுக்காண்டி போராடிட்டு இருக்காங்க. ஸோ அது என்னன்னா, இப்போ நாங்கள் வந்து முன்னாடி வந்து வேளாண் குடி மக்களாக தான் இருந்தோம், இப்பயும் அப்படி தான் இருக்கிறோம். ஆனால் திடீர்னு வந்து எங்களை எஸ்சியில் வந்து சேர்த்து எங்களை வந்து சப்ரஸ் பண்ணுற மாதிரி ஆக்கி,
ஒரு இடத்துல நான் பார்த்தேன், அப்பாவே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து எங்க அப்பாவோட சர்டிபிகேட்ல இருக்கு, நாங்க கிடையவே கிடையாது, இதுக்குள்ளேயே கிடையாது, இடையில எங்களை இதுல புகுத்திட்டீங்க.
ஆமாம் ஆமாம், எங்களை வந்து திடீர்னு ஒரு இதை உருவாக்கி எங்களை ஏதாச்சும் சலுகைகளை கொடுத்து நீங்கள் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அதை எப்படி ஒத்துக்க முடியும்? நாங்கள் காலங்காலமாக எப்படி இருந்தோமோ அதை தான் நாங்கள் இப்போ அதை எங்கள் உரிமையை தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் வந்து புதுசாக எதுவும் கேட்கல.
ஓகே.
ஸோ பட்டியலேருந்து வெளியே வரணும், அது சலுகைகள் இருந்தாலும் எங்களோட உரிமையை வந்து நாங்கள் விட்டு கொடுக்க வேணாம் அப்படின்னு கண்டிப்பாக இருக்குது.
இல்ல, அதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏன்னா நாங்கள் வந்து கருப்பு சட்டை போராட்டம் நடத்தினோம். அதுக்கேற்ற மாதிரி தான் எங்களுக்கு devendra kula vellalar அப்படின்னு எங்களுக்கு பட்டம் கொடுத்தாங்க. இப்போ அதோட சேர்ந்து நாங்கள் பட்டியல் வெளியேற்றமும் கேட்டோம். ஸோ கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் அதுவும் எங்களுக்கு நிறைவேறும்னு நாங்கள் நம்புகிறோம்.